நான் தூத்துக்குடி என் நான் தூத்துக்குடி என் பேர் பாலகிருஷ்ணன். தூத்துக்குடி மாநகராட்சியோடு இணைந்து பல அரளி செடிகள் கிட்டத்தட்ட நான் நட்டு வந்தேன். இன்றைக்கு தமிழக முதல்வர் விளம்பர போர்டு வைத்து என்னோட அரளி செடியை வெட்டிவிட்டு விபத்தை தான் ஏற்படுத்துகிறது. முதல்வர் போர்டு பிளாஸ்டிக்கால் ஒரு பலனும் இல்லை. சுற்றுச்சூழல் பாதுகாக்க வேண்டும் என்று அரளி செடி வைத்த செடியை இந்த மொட்டையாக வெட்டி வச்சிருக்காங்க. இந்த இருக்குது சார், இந்த போர்டு வந்து பசுமையின் படுகொலை நடந்திருக்கு. பசுமையின் படுகொலை, பணத்துக்காக பசுமையை வெட்டி கொலை பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி வளர்த்த செடியை இன்னைக்கு இந்த மாதிரி வெட்டி விளம்பர போர்டுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க சார். விளம்பர போர்டுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்களே தவிர பசுமைக்கு முக்கியத்துவம் கொடுக்கல அந்த மாநாடு. இது பசுமையான பார்த்து இது தக்க நடவடிக்கை எடுக்கணும். மாநகராட்சி ஆணையர் பணத்துக்காக விளம்பர போர்டு வச்சார். பணம் பணம்னா பணம் பேராசை பிடிக்கும்ல, அந்த பேராசையினால் பிளாஸ்டிக் போர்டு முக்கியம் கொடுத்தது, செடிக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. நம்ம சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும் என்று நான் கிட்டத்தட்ட என்னை சொந்த முயற்சியில் என்னோட நகரம் என்னோட ஊர் அழகாக இருக்குன்னு அவ்வளோ அழகாக செலவு பண்ணி வச்ச செடியை இன்றைக்கி மொட்டையை வெட்டிட்டாங்க. விளம்பர போர்டுக்கு விபத்து தான் ஏற்படுதுனால.
இல்லைங்க, ஒரு நிமிஷம்.